7 to 8 month ஆகுது நம்மளோட பண்ணையில் வந்து சேல் நடந்து. இப்போ வரைக்கும் எந்த இன்கமும் கிடையாது. யூடியூப்ல 3 மந்த்துக்கு அப்புறம் இந்த மாதம் தான் வந்து எனக்கு இன்கமே வரப்போகுது. கீரி உள்ளே பூந்து அதில் ஒரு 100 கோழி குஞ்சு கிட்ட கடிச்சு போட்டுருச்சு. 5 மாதம் கோழிகளை வெறும் 200 ரூபாக்குன்னு கொடுத்தேன். அந்த காசுமே இன்னும் வரல.
என்னால முடியல.
பெருசாக வந்து சாப்பாடும் கிடைக்காம அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்ததுனால கடைசியாக
ஒரு வேளை சோற்றுக்காக உடல் வாடிட.
கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடியாக இருக்கும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளோட லைஃப்ல இந்த லாஸ்ட் 1 இயர்ல வந்து
உலகமே ஸ்பீடா ஓடி போகுது, என் வண்டி பஞ்சராயி நிக்குது.
வாழ்வோ சாவோ இதுதான் கடைசி வரைக்கும் எனக்கு இதுதான் அப்படின்றத வந்து நான் எப்பவோ ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அதனால விட்டுட்டு என்னால் எங்கேயுமே வந்து போக முடியல.
என்னை விட்டு ஓடி போனாலும் உன்னை விட்டு நான் போக மாட்டேன்.
அப்பா வயசுல இருக்கிறவங்க கூட என்னை வந்து பாராட்டுவாங்க, சூப்பராக பண்ணுறீங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் அவங்க வீட்டில் அவங்களோட பையன் இந்த தொழில் பண்ணணும் அப்படின்னு நினச்சா அவங்க வந்து விட மாட்டாங்க. ஸோ இதுதான் ரியாலிட்டி.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் நான் நேசம்.
இந்த லைஃப் வாழறது வந்து அவ்வளோ ஈஸியெல்லாம் கிடையாது, ரொம்ப கஷ்டம். நிறைய அசிங்கங்கள், நிறைய அவமானங்கள்.
அவமானம் படுதோல்வி எல்லாமே உரமாகும்.
நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த கனவு வாழ்க்கை வந்து ஒரு நாள் எனக்கு மாறும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் தான் வந்து நானும் ஓடிட்டுருக்கேன்.
ஒரு நாள் ஒரு நாள் உன் வாழ்க்கை நிலை மாறும்.
ஆனால் உனக்கு என்னப்பா வீட்டில் பண்ண வச்சு கொடுத்துருப்பாங்க, வீட்டில் சப்போர்ட் இருக்கும் அப்படின்னு. பண்ண வச்சு நான் 6 வருஷம் ஆக போகுது. சாப்பாடு கொடுத்தாங்க, வீடு கொடுத்தாங்க தங்கறதுக்கு. வீட்டில் வந்து காசு இன்னைக்கு வரைக்கும் வாங்கினதில்லை. அந்த ஆக்சுவலாக மிடில் கிளாஸ் கூட கிடையாது, அதுக்கும் கீழே தான் இருக்கும். இப்போ வரைக்கும் இந்த பண்ண தொழில் இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் உங்களோட சப்போர்ட் தான். இந்த சப்போர்ட் இல்லை அப்படின்னா என்றைக்கும் நானுமே வந்து விட்டுட்டு ஏதாவது ஒரு வேலைக்கு போயிருப்பேன் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு நான்.
ஐடிலேயோ இல்லை வேறு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதை விட இந்த லைஃப் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா. எல்லாருக்கும் வணக்கம். சமீப காலமாக நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்குற கொஸ்டின், நிறைய பேர் நம்மளை பற்றி பேசிக்கிறது என்னென்ன விஷயங்கள் தெரியுமா? முதல்ல வந்து ஏன் வந்து உங்கள் பண்ணை இப்படி இருக்குது, முன்ன வந்து நிறைய வச்சுருந்தீங்க, இப்போ வந்து பண்ணையை ஒரு மாதிரி எம்டியாக இருக்குது, ரெகுலராக வீடியோஸும் போட மாட்டேறீங்க. பார்த்தீங்கன்னா உங்களோட மாதம் பண்ண வருமானம் வந்து மாதம் எவ்வளோ வரும், யூடியூப்லேருந்து மாதம் உங்களுக்கு எவ்வளோ வருது? சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வீட்டில் சப்போர்ட் பண்ணுறாங்க, வீட்டில் பண்ண வச்சு கொடுத்துருக்காங்க, ஸோ நீங்கள் வந்து பண்ணுறீங்க, நல்லா வெல்த்தான ஃபேமிலியாக இருப்பீங்க, உங்ககிட்ட வந்து பணம் இருக்குது, நீங்கள் பண்ணுறீங்க, இந்த மாதிரி வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. நாங்களாம் வந்து மிடில் கிளாஸு, எங்களால் வந்து இதெல்லாம் பண்ண முடியாது, கடைசி வரைக்கும் எங்களுக்கெல்லாம் இது கனவாக தான் போகும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த எல்லா கொஸ்டினுக்கும் தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து விடை பார்க்க போகிறோம். முதல்ல நீங்கள் வந்து பண்ண ஆரம்பிக்க போகிறீங்க, இல்லை வந்து ஆல்ரெடி பண்ண வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த அனுபவம் வந்து உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ஸோ ஒரு பண்ணையை வந்து எப்படி கண்டினியூஸாக ஒரு லாபகரமாகவும் நடத்துறது அப்படிங்கிறது, எப்படி லாஸ் இல்லாமல் நடத்துறது அப்படிங்கிற எல்லா விஷயங்களுமே வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதனால் பண்ண வச்சிருக்கிறவங்க, பண்ண ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை வந்து முழுசாக பாருங்கள். ஸோ இல்லாட்டி யாராவது பண்ண வச்சிருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இதில் நம்ம முதல்ல டிஸ்கஸ் பண்ண போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பண்ணை ஏன் இப்போ இப்படி இருக்குது.
இந்த பண்ணைக்கு நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்தோம். இந்த புது பண்ணைக்கு வரும்போது வந்து பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோடு வந்தோம். இது பண்ணிடலாம் அது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு 100 வான்கோழி எடுத்துகிட்டு வந்தோம். அதாவது மாடு தவிர மற்ற எல்லா பொருளுமே வந்து நம்ம இங்கே உள்ளே கொண்டு வந்தோம். அப்போ என்ன ஆச்சுன்னா வான்கோழிங்க வந்து நிறைய தீனி சாப்பிட ஆரம்பிச்சிச்சுங்க. ஆனால் முட்டை வந்து சரியாகவே போடலை. அப்படின்னும் போது இப்போ நீங்கள் கோழிங்க மாதிரிலாம் கிடையாது, வான்கோழி ரொம்ப அதிகமாக தீவனம் சாப்பிடும். தீவன செலவு ரொம்ப ஜாஸ்தியாச்சு, முட்டை வந்து சுத்தமாக வரல. அப்போது இடம் செட் ஆகலை. சரி கொஞ்ச நாளில் சரியாக போய்டும்னு நினச்சி அப்படியே விட்டோம். அப்பயும் வந்து செட் ஆகலை. ஸோ நிறையா ஃபீடு சேஞ்ச் பண்ணி பார்த்தோம், எதுவுமே வந்து செட் ஆகாதனால கடைசியில தான் வந்து சரி வான்கோழியை வித்துடலாம், இதுக்கு மேலே நம்மளால் வந்து தீனி போட்டு சமாளிக்க முடியாதுன்னு சொல்லி சேல் பண்ணிட்டோம். ஆடுங்க வந்து நம்மளோட இந்த பண்ணையிலேயே வந்து ஆடுங்க ஒரு 12-13 ஆடுங்க இருந்தது. அந்த ஆடுங்களில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆடுங்க எல்லாமே வந்து ரொம்ப வயசாக இருந்தது. ஸோ ஒரு குட்டிக்கு மேலே எதுவுமே போடலை. சில இது வந்து இந்த கொர பிரசவம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சு. அதே மாதிரி ஆடுங்க வந்து ஒரு இடத்துல இல்லை. ஸோ நம்ம அவுத்து விட்டோம் அப்படின்னா பக்கத்தில் வந்து கழனி வச்சுருக்காங்க, பயிர் பண்ணியிருக்காங்க, அவங்களோட இடத்துலலாம் போய் நிறைய பிரச்சனைகள் ஆச்சு. ஸோ அப்போது வந்து ரொம்பவே வந்து குறைஞ்ச ரேட்டுக்கு நம்ம ஆடுகளை வந்து சேல் பண்ணோம். சில ஆடுகள் வந்து இறந்தும் போச்சு. இப்போ நாட்டுக்கோழிகள் நம்ம வரும்போதே வந்து கொஞ்சமாக தான் எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ நம்ம பழைய பண்ணையிலேருந்து ஒரு 15 கோழி அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு வந்தோம். அந்த கோழிங்க மேக்ஸிமம் இருக்குது. அதுலேயுமே சில பிரச்சனைகள் என்னென்னா கீரி நாய்ங்க இது எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து கடிச்சு போட்டுருச்சு. ஸோ வான்கோழிங்களுமே இந்த பிரச்சனைகள் வந்து இருந்தது. வேற என்ன பார்த்தீங்கன்னா கருங்கோழி வந்து நம்ம வரும்போது இங்கேயே கொஞ்சம் இருந்தது. அதுக்கப்புறம் நாமளும் கொஞ்சம் வெளியே இருந்து கோழிங்களை வாங்கி நிறைய கருங்கோழிகளை வந்து உற்பத்தி பண்ணோம். ஒரு ஸ்டேஜில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கருங்கோழிகளை வந்து சேல் பண்ண முடியல. ஒரு கருங்கோழி வந்து ஒரு நல்ல ஸ்ட்ரென்த்தான மீட்னே நான் சொல்லுவேன். நீங்கள் மற்றது இந்த கலர் பிராய்லர் சாப்பிட்றீங்க பார்த்தீங்களா, இந்த கடைங்களில் விற்கிற அந்த நாட்டுக்கோழின்னு சொல்லி எல்லாமே ஹைப்ரிட் கோழிங்களை, அதை சாப்பிட்றதுக்கு இந்த கடக்நாத் வந்து ஒரு ஒரிஜினல் பிரீடு. இதோட கறி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட, நிறைய மருத்துவ குணங்களும் இருக்குது. அதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி வந்து நான் கடக்நாத் வளர்த்தேன். அதுலேயுமே என்ன ஆச்சுன்னா சுத்தமாக வந்து மூவ் ஆகவே இல்லை. நிறையா பேர் வந்து இது கறி வந்து கருப்பாக இருக்குதுன்றதுக்காக வந்து சாப்பிடாம போயிட்டாங்க. ஆக்சுவலாக எனக்கு இருக்கிறதுல ரொம்ப பிடிச்ச கறினா வந்து கடக்நாத் கறி அவ்வளோ வந்து சூப்பராக இருக்கும். நாட்டுக்கோழிக்கு இதுக்குமே வந்து கொஞ்சம் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும், அந்த அளவுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஆனால் பெருசாக எங்கேயுமே சேல் ஆகலை. அதனால அதுவுமே வந்து நமக்கு பெருசாக வந்து லாஸ் ஆயிடுச்சு. அதனால கடக்நாத் ப்ரொடக்ஷனே அப்படியே நிறுத்திட்டேன். ஸோ வர்றத முட்டைகளை மட்டும் சேல் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி தான் வந்து போயிட்டு இருந்தது. மாடுகளை ஏன் நான் இங்கே கொண்டு வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பயிர் அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பண்ணி ரொம்ப வருஷம் ஆகுது. ஸோ இங்கே தீவன பயிர் வந்து வர்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால சரி முதல்ல நம்ம வந்து பார்த்துட்டு அப்புறமா வந்து நம்ம மாடுகளை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணோம். இன்னொரு விஷயம் என்னன்னா நம்ம அங்கே வந்து டேரெக்டாக வீட்டுங்களுக்கு வந்து பால் கொடுத்துட்டு இருக்கோம். பட் இங்கே நம்மளால வீட்டுங்களுக்கு பால் கொடுக்க முடியாது. இது கிராமம், இங்கே பக்கத்தில் எல்லாமே கிராமங்கள் அப்படிங்கிறதுனால எல்லாருமே மாடு வச்சுருக்காங்க. ஸோ நம்மளால பால் வந்து கொடுக்க முடியாது. ஸோ அந்த காரணங்களுக்காக நம்ம மாடு வந்து நம்ம வேலூர்லேயே வந்து வச்சுருந்தோம். இப்போ மாட்டு பண்ணையில் லாபம் வருதா வேலூரில் அப்படின்னு கேட்டால் அங்கேயும் நிறைய சிக்கல்கள் வந்து ஆயிடுச்சு. தீவன செலவு ரொம்ப ஜாஸ்தி ஆயிருச்சு. சரியாக வந்து செனை பிடிக்கல, எல்லாமே ஒரே நேரத்தில் செனை பிடிச்சிடுறது. அப்போ வந்து என்ன ஆகணும், ஓவராலாக வந்து பால் வந்து ஸ்டாப் ஆகிடும். அப்போ என்ன ஆகணும், நம்மளால வீட்டுங்களுக்கு பால் கொடுக்க முடியல. ஸோ நமக்கும் இன்கம் இல்லை. அடுத்து வந்து நம்ம டைரி ஃபார்மை ரன் பண்ணுறதுக்கே வந்து இன்கம் இல்லாமல் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் அங்கேயும் வந்து டைரி ஃபார்ம்லேயும் வந்து போயிட்டு இருக்கு. கொஞ்சம் ஏதாவது புதுசாக பண்ணலாம், ஆடி மாதத்துக்கு சேவல்கள் சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாட்டுக்கோழி எங்கேயுமே கிடைக்கலன்னு சொல்லி சோனாலி குஞ்சுகள் வந்து ஒரு 250 எடுத்தோம். ஸோ நம்ம வேலைக்கு வச்சிருந்த ஆட்கள் வந்து நம்ம வெளியே போயிருந்த நேரம் பார்த்து கேரளா சார்ந்து கீரி உள்ளே பூந்து அதில் ஒரு 100 கோழி குஞ்சு கிட்ட கடிச்சு போட்டுருச்சு. மிச்சம் இருந்ததையாவது நம்ம சேல் பண்ணுவோம் அப்படின்னு பார்க்குறப்ப நம்ம வெறும் சேவல் தான் எடுத்தோம். கடைசியில் பார்த்தா ஒரு 30-40 சேவல் கூட அதில் இல்லை, எல்லாமே வந்து பொட்டை கோழிகளாக தான் இருந்தது. ஸோ ஆனால் சேவலுக்குன்னு எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து தான் நம்ம சிக்ஸை வந்து வாங்கணும். அதுலேயுமே வந்து நம்ம ஏமாந்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் அந்த வளர்ந்த கோழிகள் பொட்டை கோழிகளாக இருந்தாலும் பரவாயில்ல, சரி முட்டைக்காவது யூஸ் ஆகும்னு சொல்லி தான் வச்சுருந்தோம். ஆனால் அதுங்களுக்கும் வந்து சென்ட்ரா நோய் வந்து என்ன ஆச்சுன்னா பயங்கரமாக டெத் ஆயிடுச்சு. ஸோ கடைசியில் வந்து ஒரு 40-50 கோழி தான் மீந்தது. அதை வந்து வெறும் பீஸ் 200 ரூபாக்குன்னு கொடுத்தேன். 5 மாத கோழிகளை வெறும் 200 ரூபாக்குன்னு கொடுத்தேன். அந்த காசுமே இன்னும் வரல, தரேன்னு சொல்லி அதுவும் அப்படி போயிட்டு இருக்கு. ஸோ அதுலேயுமே இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நமக்கு முக்கியமாக வந்து டாக் சொல்லிட்டு உங்களுக்கு டாக் சொல்ல மறந்துட்டேன். இந்த 6 வருஷத்தில் நம்ம கூட இருந்த ஒரு டாக் வந்து பயங்கர லாஸ். நம்ம ஊரில் இருக்கும்போது நமக்கு வந்து ஹாஸ்பிட்டாலிட்டி இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப சௌகரியமாக இருந்தது. ஃப்ரெண்ட்ஸுங்க இருப்பாங்க, கூப்பிட்டு போயிடுவோம். பட் இங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு லோன்லியாக வந்து இருக்கிறதுனால நம்மளால் எங்கேயுமே ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போக முடியல, இங்கே பெருசாக வசதிகள் கிடையாது. ஸோ அந்த மாதிரி பட்சத்தில் நாய்ங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருச்சுங்க இங்கே. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்ததுனால கடைசியாக நாய்களை எல்லாத்தையுமே வந்து கொடுத்துட்டோம். ஸோ நாயிலையும் நமக்கு எந்த வருமானமும் கிடையாது. முக்கியமாக சொல்லப்போனால் இங்கே வந்து எந்த நாயுமே வந்து குட்டி போடல, எந்த குட்டிங்களும் நம்ம சேல் பண்ணவே இல்லை. இந்த 1 இயரில் நமக்கு டாக் வந்து குட்டியும் போடல, சேலும் நடக்கலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேன் பெட்டி எடுத்தோம். அதுலேயும் வந்து கொஞ்சம் நிறைய நமக்கு லாஸ் ஆக ஆரம்பிச்சது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணோம். காளான் வளர்ப்புக்கு நிறைய பேர் கிளாஸுக்கு கேட்டிருந்தாங்க. காளான் வளர்ப்பும் இங்கே கரெக்டான ஷெட் இல்லாமல் பண்ண முடியல. ஸோ ஷெட் ஒர்க்கும் அப்படியே பாதியிலே நிற்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம எது எடுத்தாலும் இந்த கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடியாக இருக்கும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளோட லைஃப்பில் இந்த லாஸ்ட் 1 இயரில் வந்து பயங்கரமான ஸ்ட்ரகிள்ஸ், பயங்கரமான லாஸு. சரி ஏதாவது ஒன்று டெவலப் பண்ணிடுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் போயிட்டுருக்கு. இப்போ வந்து வாத்துகள் கொஞ்சம் வச்சுருக்கோம், ஒரு 18-20 வாத்துகள் இருக்குது. ஸோ வாத்து பண்ணலாம், வாத்து வந்து கொஞ்சம் நல்ல மூவிங் இருக்குது இந்த சைடு அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து வாத்துகள் கொஞ்சம் எடுக்க போகிறோம். நாட்டுக்கோழிகளும் கொஞ்சம் வாங்கணும் அப்படின்னு பியூராக வந்து வாங்கணும். இனிமேல் வந்து கிராஸ் கோழிங்க நம்ம வாங்கவே கூடாது. ஒரே தடவை முதல் முறையாக என்னோட ஃபார்மிங் லைஃப்ல வந்து முதல் முறையாக அந்த சோனாலி ட்ரை பண்ணேன், அதுவே வந்து எனக்கு செட் ஆகலை அப்படிங்கிறது. இனிமேல் வந்து எந்த ஒரு கிராஸ் கோழிகளும் நம்ம எடுக்கக்கூடாது, முழுக்க முழுக்க ஒரிஜினல் மட்டும்தான் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி முயல்கள், சின்ன சின்னதாக முயல்கள், அப்புறம் வந்து மீன் தொட்டி, இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ண போகிறோம். ஆடுகளும் வந்து எடுக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி நிறையா பிளான் வந்து இருக்குது. அதுக்கு அடுத்தடுத்த அப்டேட் வந்து நான் கொடுக்குறேன். பண்ண வந்து இதே மாதிரி இருக்காது, கண்டிப்பாக வந்து இன்னும் ஒரு 3 மாதத்தில் பெரிய சேஞ்சஸ் வந்து தெரியும். இதே தான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக மாற்றத்துக்கான ஒரு பாதையை நோக்கி தான் வந்து போயிட்டுருக்கோம். எப்படியாவது வந்து மாற்றிடுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ அடுத்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பண்ணையில் உங்களுக்கு எவ்வளோ வருமானம் வரும் மாதம், நானும் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன், நல்ல வருமானம் வருமா அப்படின்னு. ஸோ வருமானத்தை எதிர்பார்த்து யாருமே வந்து பண்ணையை ஸ்டார்ட் பண்ணாதீங்க. ஆரம்பத்தில் சொல்கிறேன், எல்லாருமே லாபம் இல்லாமல் ஒரு தொழில் பண்ண மாட்டாங்க. பட் ஆரம்பத்தில் எடுத்த உடனே நீங்கள் பண்ணையில் லாபம் பார்த்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. என்னோட ஹிஸ்ட்ரி சொன்னேன் அப்படின்னா, கடைசியாக பொங்கலுக்கு வந்து ஒரு சேல் போட்டேன், வான்கோழிங்க, வாத்து, ஆடு. அதோட இன்னைக்கு வரைக்கும் எந்த சேலுமே வந்து நடக்கல நம்மளோட பண்ணையில். நீங்கள் சொன்னால் யாரும் பெருசாக நம்புவாங்களான்னு தெரியல. ஆல்மோஸ்ட் 7 மந்த் ஆகுது, 7 to 8 month ஆகுது நம்மளோட பண்ணையில் வந்து சேல் நடந்து. இப்போ வரைக்கும் எந்த இன்கமும் கிடையாது. அப்படியே யூடியூப்பில் வர்றதை மாற்றி இதுக்கும் அப்படியே ரொட்டேஷன் எப்படியாவது வாங்கி கடன் வாங்கி அப்படி தான் வந்து போயிட்டுருக்கு பண்ணையை. ஏன் வந்து அப்பயும் ஒரு நம்பிக்கையில் போயிட்டுருக்கேன் அப்படின்னா, ஆல்மோஸ்ட் நிறைய ஒரு அளவுக்கு விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம், கொஞ்சம் அப்படியே தாக்கு பிடிச்சா ஏதாவது சர்வே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா தான். எனக்கு வேறு எதுவும் தெரியாது. இப்போ புதுசாக நான் மறுபடியும் வேலைக்கு போய் எல்லாத்தையும் கற்றுக்கணும் அப்படின்னா என்னால் முடியாது. எனக்கு அது தோணவும் தோணலை. வாழ்வோ சாவோ இதுதான் கடைசி வரைக்கும் எனக்கு இதுதான் அப்படின்றத வந்து நான் எப்போவோ ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அதனால இதை விட்டுட்டு என்னால் எங்கேயுமே வந்து போக முடியல. யூடியூப் வருமானம் நிறைய பேர் கேட்குறது, இவ்வளோ ஒரு 4 லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கீங்க, நல்ல இன்கம் வரும்ல அப்படிலாம் கேட்குறாங்க. அப்படிலாம் கிடையாது. சப்ஸ்கிரைபருக்கும் இன்கமுக்கும் சம்மந்தம் கிடையாது. வீடியோஸ் நிறையா போடணும், அது நல்ல வீடியோவாக இருக்கணும், அந்த வீடியோ மூவ் ஆகணும், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து இருக்குது. எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட்டு யூடியூப்பில் 3 மந்த்துக்கு அப்புறம் இந்த மாதம் தான் வந்து எனக்கு இன்கமே வரப்போகுது. ஸோ அது சொன்னால் எத்தனை பேர் நம்பிக்கை தெரியல. அதோட ப்ரூஃபும் நான் உங்களுக்கு போடுறேன். ஒரு $126 சம்திங் இந்த மந்த் வரும். இதுக்கு முன்னாடி வந்து மேலேயோ ஜூன்லேயோ வாங்கினேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து வாங்குறேன். போடுறத வீடியோ போட்டால் கண்டிப்பாக இன்கம் வரும். எல்லாருக்குமே நல்லா கண்டென்ட் போடுறாங்க, நல்லா மூவ் ஆச்சு வீடியோ அப்படின்னா எல்லாருக்குமே இன்கம் வரும். எனக்குமே ஓரளவுக்கு நல்லாவே வந்திருக்கு, முன்னெல்லாம் வந்துச்சு. ஸோ பெருசாக இப்போ மூவிங் இல்லை அப்படின்றதுனால ரொம்ப டல்லாக தான் இருக்குது யூடியூப்புமே. ஸோ அதையும் வந்து டெவலப் பண்ணுற வழிகள் தான் வந்து போயிட்டுருக்கு. அதனால் யூடியூப் இன்கமும் வந்து பெருசாக கிடையாது. அப்புறம் என்ன நம்பிக்கையில நான் எல்லாம் பண்ண வச்சிருக்கேன் அப்படிதானே கேட்குறீங்க. எனக்கே என்ன நம்பிக்கையில நான் இன்னும் வந்து இதில் சர்வை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு தெரியல. எனக்கு இது வந்து ரொம்ப பிடிச்சி ஒரு தொழிலுன்றதுனாலயா, இல்லை எனக்கு எதுவும் வேற எதுவும் தெரியாது, இதுக்கு மேலே என்னால் எதுலையும் மூவ் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனாலயா அப்படின்றது எனக்குமே டவுட்டாக இருக்குது. ஸோ நான் எந்த நம்பிக்கையில் இதெல்லாம் இருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தோணுதுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய பேர் வந்து உங்களோட கேமராமேன் யார், எந்த கேமராவில் வீடியோ எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நான் இன்னைக்கு வரைக்கும் வந்து மொபைலில் தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். கேமராமேன் பெருசாக இல்லை. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி ட்ரைபேட் வச்சு தான் மேக்ஸிமம். ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது வந்தாங்கன்னா அவங்க வீடியோ எடுப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி கேமராமேன் யாரும் பெருசாக கிடையாது. கேமராவே இல்லை என்கிட்ட. இருக்கிற மொபைல் வச்சு தான் இப்போ வரைக்குமே நான் வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருக்கேன்.
கடைசி விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் அவங்க பேசுகிறத கேட்கும்போது எனக்கே வந்து ரொம்ப ஒரு மாதிரி சிரிப்பாக இருக்கும், என்னடா இப்படிலாம் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் வந்து நம்மளோட வீடியோஸ் பார்க்கும்போது கமெண்ட்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்கள் வாழ்கிறது வந்து என்னோட கனவு வாழ்க்கை ப்ரோ அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. பட் இந்த லைஃப் வந்து ஈஸி கிடையாது. இதில் சர்வே பண்ணுறது, அதாவது ஒரு எப்படி சொல்கிறதுனா, ஒரு ஒரு உங்களோட இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துருக்கீங்க, நீங்கள் ஒரு யங்ஸ்டர்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட அப்பா வயசில் இருக்கிறவங்க கூட என்னை வந்து பாராட்டுவாங்க, சூப்பராக பண்ணுறீங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் அவங்க வீட்டில் அவங்களோட பையன் இந்த தொழில் பண்ணணும் அப்படின்னு நினச்சா அவங்க வந்து விட மாட்டாங்க. ஸோ இதுதான் ரியாலிட்டி. ஸோ வெளியிலேருந்து ஒருத்தர் பண்ணுறாங்க, அவங்கள அப்ரிஷியேட் பண்ணுறாங்க, அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது எல்லாம் தாண்டி அவங்க வீட்டில் வந்து ஒருத்தர் இதை போய் பண்ண போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க. இதை நீங்கள் நிறையா பேர் வந்து ரியலைஸும் பண்ணியிருப்பீங்க, உங்களோட சொந்த லைஃப்லேயும் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அந்த மாதிரி இந்த லைஃப் வாழ்கிறது வந்து அவ்வளோ ஈஸியெல்லாம் கிடையாது. ரொம்ப கஷ்டம். நிறைய அசிங்கங்கள், நிறைய அவமானங்கள், நிறைய இழப்புகள் வரும், நிறைய விஷயங்களை நீங்கள் மிஸ் பண்ணுவீங்க. இப்போது ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் நடக்கும். கண்டிப்பாக அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உழைச்சோம், ஒரு ஒரு எஃபர்ட் போடுறோம், நல்லா ஒரு எந்த கஷ்டங்களையும் தாங்கி எஃபர்ட் போடுறோம், தாங்கி நிற்கிறோம் அப்படின்னா அதுக்கான பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி இல்லைனாலும் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த கனவு வாழ்க்கை வந்து ஒரு நாள் எனக்கு மாறும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் தான் வந்து நானும் ஓடிட்டுருக்கேன். பார்ப்போம், கண்டிப்பாக நடக்கும். நீங்களும் வந்து இந்த மாதிரி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ரொம்பலாம் யோசிக்காதீங்க. ஒரு கையில் வேலை இருக்குது அப்படின்னா அப்படியே சைடில் வேலையை பார்த்துக்கிட்டே யாராவது ஒரு சப்போர்ட்டில், வீட்டில் இருக்கிறவங்க சப்போர்ட்டில் வந்து இதை பண்ணுங்கள். இன்னும் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்கு என்னப்பா வீட்டில் பண்ண வச்சு கொடுத்துருப்பாங்க, வீட்டில் சப்போர்ட் இருக்கும் அப்படின்னு. பண்ண வச்சு நான் 6 வருஷம் ஆக போகுது, இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து பெருசான இல்லை, எதுவும் சப்போர்ட் பண்ணது கிடையாது. சாப்பாடு கொடுத்தாங்க, வீடு கொடுத்தாங்க தங்கறதுக்கு, அதில் வந்து எந்த குறையுமே கிடையாது. சாப்பாட்டுக்கு நீ காசு கொடுத்தாதான் நீ சாப்பிட்ணும், வீட்டு வாடகை கொடு, வாடகை நீயும் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு இது வரைக்கும் என்னை கேட்டதே கிடையாது. ஏதோ உனக்கு பிடிச்சதை பண்ணுற, அப்படியே போயிடு, என்கிட்ட வந்து பிஸ்னஸ்க்கெல்லாம் காசு கேட்காத அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருந்தது. என்னன்னா அவங்ககிட்ட கொடுக்கறதுக்கு காசு இல்லை. சப்போஸ் அவங்ககிட்ட இருந்துருந்துச்சு, எங்கள் வீட்டில் காசு இருந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்களோட நிலைமை எனக்கும் தெரியும், நானும் வீட்டில் கேட்டதில்லை. அப்புறம் எப்படி பிஸ்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து 3 பேர் சேர்ந்து தான் இது ஆரம்பிச்சு இப்போ 2 பேர் இருக்கோம். நாங்கள் வந்து வெளியில் கடன் வாங்கி, வட்டிக்கு வாங்கி, லோன் வாங்கி, இந்த மாதிரி தான் வந்து இன்னைக்கு வரைக்குமே அப்படி தான் வந்து மூவ் பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்கள் வீட்டில் வந்து காசு இன்னைக்கு வரைக்கும் வாங்கினதில்லை. அப்பா அம்மா சப்போர்ட்டில் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இதை நான் சொல்கிறேன். நிறைய பேர் சொல்லவே சொல்கிறாங்க, உனக்கு என்ன சப்போர்ட் இருக்காங்க அப்படின்னு. கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட்டே கிடையாது. இன்னும் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள்லாம் மிடில் கிளாஸ் ப்ரோ, எங்களாலாம் இந்த லைஃப் வாழ முடியாது அப்படிங்கிறாங்க. நான் உங்களுக்கு ஒரு ஓப்பனாக ஒரு விஷயம் சொல்கிறேன், எத்தனை பேர் இது நம்புங்கன்னு தெரியல. நான் ஆஃப் ஸ்க்ரீனில் பார்க்குற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே வந்து இந்த விஷயம் தெரியும். நான் வந்து ஆக்சுவலாக மிடில் கிளாஸ் கூட கிடையாது, இன்னும் லோ தான். ஸோ நீங்கள் மிடில் கிளாஸில் இருக்கீங்களேன்னு கொஞ்சம் ப்ரௌடாக ஃபீல் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வந்து அதுக்கும் கீழே தான் இருக்கோம்.
எல்லாமே இது ஒரு ஹோப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் இப்போ வரைக்கும் இந்த பண்ணை தொழில் இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் சோஷியல் மீடியா. ஸோ உங்களோட சப்போர்ட் தான். இந்த சப்போர்ட் இல்லை அப்படின்னா என்றைக்கும் நானுமே வந்து விட்டுட்டு ஏதாவது ஒரு வேலைக்கு போயிருப்பேன் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த சோஷியல் மீடியா கொடுக்குற சப்போர்ட்டில் தான் என்னால் இன்னுமே வந்து இதில் சர்வை பண்ண முடியுது. எந்த லாபமும் இல்லை, எவ்வளோ நஷ்டமானாலும் நம்ம இதில் இருக்கணும் அப்படின்றது வந்து உங்களோட சப்போர்ட்னால ஒவ்வொரு அந்த வீடியோ கமெண்ட்ஸ் பார்க்கும்போதும், ஸோ யாராவது நேரில் பார்த்து ஒருத்தர் ரெண்டு பேர் நம்மளை ரெகக்னைஸ் பண்ணி பேசும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஓகே, நம்ம நல்லா ஏதோ ஒன்று பண்ணுறோம், ஒழுங்காக பண்ணுறோம், ஏதோ கரெக்டான வே தான் போயிட்டுருக்கோம் போல், கண்டினியூஸாக பண்ணுவோம் அப்படின்ற ஒரு ஹோப் வந்து நீங்கள் கொடுத்தது தான். ஸோ அதுக்கு ரொம்ப நன்றி. இந்த மாதிரி இது வந்து மிடில் கிளாஸில் இருக்கவங்க தான் பண்ணணும், இதை வந்து பணக்காரங்க தான் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து இந்த தொழில் வந்து பிடிச்சிருக்கு, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, உங்களால் பண்ண முடியுன்ற நம்பிக்கை இருந்துச்சுன்னா யார் வேணால் இந்த பண்ணை தொழில் பண்ணலாம். ஆனால் இதுக்கு ஒரு மன தைரியம் கண்டிப்பாக வேணும். ஏன்னா இது லைவ் ஸ்டாக்கு, எப்போ என்ன வேணால் நடக்கலாம். நிறைய விஷயங்கள் நம்மளோட ஃபார்மிங்லேயே எவ்வளவோ பார்த்துருப்பீங்க, எவ்வளோ இறப்புகள், எவ்வளோ நஷ்டங்கள். ஸோ அதுக்கெல்லாம் கொஞ்சம் மன தைரியம் வேணும். அதே மாதிரி அசிங்கப்படக்கூடாது. ஸோ வீட்டில் வந்து அசிங்கப்படுத்துகிறாங்க, வேலைக்கு போக மாட்டேற, தண்டச்சோறு, அதெல்லாம் கடந்து வந்தீங்க அப்படின்னா தான் வந்து என்ன எவ்வளோவோ சொல்லியிருக்காங்க. பட் அது அவங்களோட ஆதங்கம். ஒரு காசு கட்டி படிக்க வச்சாங்க, ஒரு இன்ஜினியரிங் படிக்க வச்சுட்டு ஏதாவது ஒரு நல்ல வேலைக்கு போகணும். என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் இப்போ வந்து ஒரு நல்ல ஸ்டேட்டஸில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 1.5 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா மாதம் சம்பாதிக்கிறாங்க. நமக்கு வருஷத்தோட இன்கமே வந்து அவ்வளோ வர்றது கிடையாது. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கும் ஒரு ஏக்கம் இருக்கும்ல. ஸோ நம்மளோட பையனும் இப்படி போயிருந்தா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த ஆதங்கத்தில் தான் வந்து எல்லாருமே சொன்னாங்க. பட் நமக்கு அது புரியலை, என்ன பண்ணுறது, நமக்கு இது பிடிச்சி போச்சு, அதனால் சரி ஓகே அப்படின்னு சொல்லி சர்வே பண்ணிட்டோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருந்தீங்க அப்படின்னா நீங்களும் ஃபார்மிங் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாதுங்க. நல்லா ஒரு இன்ட்ரெஸ்ட்டோட ஒரு ஈடுபாடோட நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிஸ்னஸ் வந்து சக்ஸஸ் ஆகலாம். பண்ணை அப்படின்னாலே இப்போ பொதுவாக வந்து நஷ்டம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு, அப்படியெல்லாம் கிடையாது. ஸோ இதுக்கும் நிறைய விஷயங்கள் நீங்கள் போக போக கற்றுக்க கற்றுக்க தான் உங்களுக்கு வந்து இதில் வந்து லாபம் நீங்கள் பார்க்க முடியும். இது ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் ஒரு ஐடிலேயோ இல்லை வேறு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதை விட இந்த லைஃப் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா இருக்குது. ஒரு சில டைம் நல்லா இருக்குது. ஸோ அப்படி போகுது. ஸோ வேறு ஏதாவது டவுட் உங்களுக்கு வந்து இதை பற்றி இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு அதை பற்றி ஒரு வீடியோ போடுறேன், இல்லை கமெண்ட்லேயே நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். ஸோ பண்ண ஆரம்பிக்கணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே வந்து நான் சொல்கிற விஷயங்கள் கண்டிப்பாக ஆரம்பிங்க. எடுத்தோடனே யாருக்குமே வந்து சக்ஸஸ் கிடைச்சிராது. கொஞ்ச நாள் ஆகும், எல்லா விஷயத்துக்குமே கொஞ்ச நாள் ஆகும். அதனால் மனம் தளராமல் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யுங்க. நன்றி, வணக்கம்.